பாரத பண்பாடு மற்றும் கலாச்சார மையம் Vishwam Visuals இணைந்து வழங்கும் இரு பெரும் விழா ஜூன் 15ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 5:30 மணிக்கு கங்கை கொண்டான் மண்டபத்தில் திரு வீரமணி கண்ணன் குழுவினரின் பக்தி இசை.
பார்த்த சாரதி அவன் பாதமே கதி. பார்த்த சாரதி அவன் பாதமே கதி. ஸ்ரீ பார்த்த சாரதி அவன் பாதமே கதி. அவன் பாதமே கதி. மண்ணை தின்ற சின்ன வாயில் அன்னை கண்ட மாயம். மண்ணை தின்ற சின்ன வாயில் அன்னை கண்டதென்ன மாயம். மண்ணை தின்ற சின்ன வாயில் அன்னை கண்டதென்ன மாயம். கண்ணன் சொல்வதென்பதென்று ஆ ஆ ஆ ஆ.
மாலை 6:30 மணிக்கு தேசியத்திற்கும் தெய்வீகத்திற்கும் திருவல்லிக்கேணியில் பெருமை சேர்க்கும் மடங்கள் மற்றும் சேவை நிறுவனங்களை போற்றும் விழா மற்றும் திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி சுவாமி சிறப்பு பாடல் வெளியீட்டு விழா.
தேசியத்திற்கும் தெய்வீகத்திற்கும் சேவை செய்யும் நிறுவனங்களுக்கும் மடங்களுக்கும் சிறப்பு செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கோம். அதோட முதல் கட்டமாக திருவல்லிக்கேணியிலேருந்து தொடங்கணும்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வைபவம் இன்னைக்கு நடக்கிறது.
Parka Parka Paravasam தரும் பார்த்தசாரதி, பாரத சாரதி நம்ம பார்த்த சாரதி.
அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பினோர் வெள்ளம், பொறிகளின் மீது தனி அரசானை பொழுதெல்லாம் நினது பேரருளின் நெறியிலே நாட்டம் கர்மயோகத்தில் நிலைத்தடல் என்று இவை அருள்வாய். குறி குணம் ஏதும் இல்லதா எனைத்தாய் குலவிடு தனுப்பெரும் பொருளே தாயே பாரத மாதாவே. சகோதரிகளே, சகோதரர்களே, சுவாமி விவேகானந்தர் இந்த திருவல்லிக்கேணியிலிருந்து தான் இளைஞர்களுக்கு ஓர் அறைகூவல் விடுக்கின்றார்.
அப்ப நாம் அடிமைப்பட்டிருந்த நேரம் அது நடந்தது 1897. சுவாமி விவேகானந்தர் இளைஞர்கள்ட்ட பேசுறச்ச சொன்ன வார்த்தை, அடுத்த 50 ஆண்டுகளுக்கு ஏனைய தெய்வங்களை நகர்த்தி வைத்துவிட்டு பாரத மாதாவை தெய்வமாக ஏற்று தேசப்பணிக்கு வாருங்கள் என்ற அறைகூவலை திருவல்லிக்கேணியிலேருந்து விட்டார். அதை ஏற்று எண்ணற்ற இளைஞர்கள் தேசிய திருப்பணியிலே இணைந்ததுனால சுவாமி விவேகானந்தர் சொன்ன கரெக்டா 50வது வருடம் பாரதம் சுதந்திரம் பெற்றது. 1897 சொன்னாரு, 1947 சுதந்திரம். திருவல்லிக்கேணிக்கு அப்படி ஒரு பெருமையும் இருக்கு. இந்த தெருவெல்லாம் ஒரு பைத்தியக்காரன் போயிட்டே இருந்தான், எங்கே போனாலும் சுற்றிட்டே இருப்பான். திருவல்லிக்கேணி கடற்கரையில் போவான், இந்த ரோட்லாம் சுற்றி வருவான். அவன் பேர் மகாகவி சுப்பிரமணிய பாரதின்னு பேர். அவன் சொன்னா, பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர், பாரத நாடு பாருக்கெல்லாம் திலகம், நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர் அப்படி சொன்னான். நாம் நினைவில் கூட அகற்றக்கூடாது இந்த பாரதத்தை, நம் தாய் திருநாட்டை அப்படின்னு பாரதி எழுதினான். அவன் நிறைய கண்ணல் பாடல்கள் எழுதினான். அதில் முக்கியமான 11 பாடல்கள் இயற்றியது இந்த பார்த்தசாரதி சுவாமியுடைய சந்நிதியில தான். அப்படி இந்த பகுதிக்கு அப்படி ஒரு தேசிய எழுச்சிக்கு காரணமாக இருந்த வேலையும் நடந்தது. தமிழகத்தில், ஏன் தென் பாரதத்திலேயே RSS முதல்ல தோன்றியது திருவல்லிக்கேணியில். 1939ஆம் ஆண்டு இங்கே தான் நாகபுரியிலிருந்து வந்தவர் இங்கு சாக்கா ஆரம்பித்தார், RSS கிளையை தொடங்கினார். அப்போ RSS வளர்ச்சிக்கும் காரணமாக இருந்தது திருவல்லிக்கேணி. சுவாமி விவேகானந்தர் முதல் சங்கம் வரை இங்கே தான் வேலை நடந்துச்சு. அதே போல் 1983 ஒரு சின்ன குழு, ஒரு 3 அடி விநாயகரை களிமண் பிள்ளையாரை வச்சு விநாயக சதுர்த்தி விழா குழு என்ற பெயரிலே விநாயக சதுர்த்தி விழாவை தோற்று வைத்தார்கள். இன்னைக்கு 95,000 இடங்களிலே விநாயக சதுர்த்தி விழா கோடிக்கணக்கான இளைஞர் மத்தியிலே செய்தி போயிருக்கு. லட்சக்கணக்கான இளைஞர்கள் தமிழகம் முழுவதும் எழுச்சி ஏற்படுத்தியது. 500 ஆண்டு சரித்திரம். அந்த சரித்திரத்துக்கு திருவல்லிக்கேணி காரணமாக இருந்தது. முதல்ல ராமசிலா பூஜன், கல்லை வச்சு பூஜை செஞ்சோம். நாத்திகம் வேறறுக்கப்பட்டது, நாத்திகம் உடைந்தது திருவல்லிக்கேணியில தான். திருவல்லிக்கேணி தேசிய தெய்வீகத்துக்கு எழுச்சி கொடுத்திய பகுதி, அதை நான் மறக்கக்கூடாது. இப்படி தெய்வீகமாக சொன்னாலும் சரி, தேசியமும் சொன்னாலே திருவல்லிக்கேணி மண்ணுக்கு ஒரு சக்தி இருக்கு. பார்த்தசாரதியோடைய இப்படி ஒரு காட்சியை உலகத்தில் பார்க்க முடியாது. அது அற்புதமா பாட்டா வடிச்சு 12 மாசத்துக்கும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லி ஒரு பாட்டு அசத்திட்டாங்க. விஸ்வம் விஸ்வலுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிக்க வேண்டும்.
Parka Parka Paravasam தரும் பார்த்த சாரதி, பாரத சாரதி நம்ம பார்த்த சாரதி.
பாரினிலே அவனுக்கு இணை தெய்வம் ஏது இனி? பாரத சாரதி நம்ம பார்த்த சாரதி.
பாரினிலே அவனுக்கு இணை தெய்வம் ஏது இனி? பாரத சாரதி நம்ம பார்த்த சாரதி.
இந்தி பிரச்சார சபான்னு ஆரம்பித்தார்களே, அது முதல் முதல்ல திருவல்லிக்கேணியில் தான் ஆரம்பித்தோம். அது யாருக்கு தெரியாது. அது என்ன காரணம்னா, அந்த காலத்தில் வந்து மகாத்மா காந்தி திருவல்லிக்கேணிக்கு வந்து கௌதமாசிரமம்னு பேர் அந்த இடத்துக்கு முதல்ல, அதாவது நம்மாழ்வார் சன்னதிக்கு பக்கத்தில் ஒரு ஆமது, அந்த வீட்டில் தான் இந்தி பிரச்சார சபா முதல்ல ஆரம்பித்தா இங்கே. அதே போல் பாரதியார் அவரை ஆதரித்தது என்னுடைய பாட்டி, என்னுடைய சொந்த சகோதரர். அவர் சீனிவாசைங்க, மண்டையம் சீனிவாசையங்கார்னு பேர். அந்த மண்டையம் சீனிவாசையங்கார் என்பவர் தான் பாரதியாரை முழுக்க முழுக்க ஆதரித்தார். எல்லாருக்கும் தெரியும், பாரதியார் என்பவர் ஒரு இந்தியா என்கிற பத்திரிகையில் ஆசிரியராக இருந்து அதில் நிறைய புரட்சிகரமான கருத்தையெல்லாம் எழுதி கொண்டிருந்தார்னு சொல்கிறார். அந்த இந்தியா பத்திரிகையினுடைய ஆசிரியர் பாரதியார், அதனுடைய ப்ரொப்ரைட்டர் யாருன்னா என்னுடைய மாமா தாத்தா. ஏதோ இந்த பிரிட்டிஷ் கலகம் வந்த பிற்பாடு அதில் பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு இங்கே அவரை பாரதியாரை அரெஸ்ட் பண்ணிடுவான்ற ஒரு விவகாரம் வந்த பொழுது இவர்களெல்லாம் சேர்ந்து தான் என்ன பண்ணான்னா அவரை பாண்டிச்சேரிக்கு அனுப்பிச்சி வச்சான் பாரதியார். எங்கள் மாமா தாத்தா தான் அனுப்பிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் மாமா தாத்தா என்ன பண்ணினார்னா, இங்கே இருந்த அந்த பிரிண்டிங் ப்ரெஸ்ஸை டிஸ்மேண்டில் பண்ணி ஒரு கூடையில் போட்டு மூடி எடுத்துட்டு கள்ளத்தோணி வழியாக அவர் இதுக்கு போயிட்டார், பாண்டிச்சேரி போயிட்டார். அங்கே போய் பாண்டிச்சேரியில் அந்த ப்ரெஸ்ஸை செட் பண்ணி எங்கள் மாமா தாத்தா அங்கே இருந்து அந்த இதை நடத்தினார். எங்கள் அப்பாவுடைய சொந்த மாமா. இன்னும் நிறைய சொல்லலாம். அந்த மாதிரி விவேகானந்தர் அவர் இன்னும் சிக்காகோவில் போய் அவ்வளோ பெருசாக பிரமாதமாக பண்ணினார்னு சொல்கிறாளோ இல்லையோ, அதுக்கு என்ன மூல காரணம் தெரியுமா? விவேகானந்தருக்கு அவருக்கு முதல்ல அந்த இன்விடேஷன் வரலை. அந்த இன்விடேஷன் யாருக்கு வந்ததுன்னு கேட்டால் யோகி பார்த்தசாரதியங்கார்ன்றவருக்கு வந்தது. அந்த யோகி பார்த்தசாரதியங்கார் யாருன்னா என்னுடைய பாட்டியினுடைய சித்தப்பா. வேர்ல்டு ரிலீஜியஸ் கான்ஃபரன்ஸில் நீங்கள் வந்து கலந்துக்கணும். ஏன்னா அவர் வந்து நிறைய பிரச்சாரங்களெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். இங்கிலீஷில் ரொம்ப நல்ல புலமை பெற்றிருந்தார் அவர். சம்பிரதாய விஷயங்களெல்லாம் நல்லா தெரியும். அதனால் அவரை வந்து கலந்துக்க சொல்லி கேட்டார். உடனே அவர் என்ன பண்ணார்னா ஒரு அப்ட்ராக்ட் ஒன்று அனுப்பிச்சார். இந்த வேர்ல்டு ரிலீஜன்னு நம்ம பண்ணி ஸ்ரீவச்சன பூஷணத்தை பற்றி இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த வேர்ல்டு சான்ஸ்கிரிட் கான்ஃபரன்ஸுக்கு ஒரு அப்ட்ராக்ட் அனுப்பிச்சார். அந்த அப்ட்ராக்ட் அந்த வேர்ல்டு ரிலீஜியஸ் கான்ஃபரன்ஸில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. உடனே they invited Yogi Parthasarathi Iyengar to Chicago இது மீட்டிங். அப்போ அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் கடல் கடந்து வெளியில் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ அந்த காலத்தில் அது டேபு இல்லையா, போகக்கூடாது, சமுத்திரத்தை தாண்டி வைதிகர்கள் போகக்கூடாது. அந்த இன்விடேஷனை அவர் போகாத அப்படியே வச்சுட்டு இருந்தார். அவரோட கூட சகோதரியினுடைய பிள்ளை தான் அழகிய சிங்க பெருமாள்னு பேர் அவருக்கு. அழகிய சிங்க பெருமாளுக்கு இந்த யோகி பாசாயங்கார் மாமா. அவ ரெண்டு பேரும் அடிக்கடி தொடர்பு இருந்தால் நிறைய காரியங்கள்லாம் ஒன்றா பண்ணிட்டு இருக்கிற பொழுது அவர் தான் என்ன பண்ணார்னா, அந்த இன்விடேஷனை வாங்கி விவேகானந்தாவின் இடத்துல கொடுத்து நீர் போன்னு சொன்னார். அப்போ விவேகானந்தர் என்ன சொன்னார்னா, அந்த காலத்தில் அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான காரியம், ஏகப்பட்ட பணம் வேணும் அதுக்கெல்லாம் என்கிட்ட இல்லைன்னு சொன்ன உடனே நான் வசூல் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு தன்னால் முடிஞ்ச பணத்தை அவர் வந்து எம்ஓ அழசிங்க பெருமாள் பொப்பிலி ராஜாவை பார்த்து அவரிடத்துல பணம் வாங்கி இவரிடத்துல பணம் வாங்கி கடைசியில் கொண்டு போய் கொடுத்து அப்படியே அவருக்கு பணம் போகாத போய் அங்கேருந்து இவருக்கு லெட்டர் எழுதுறார். அழிசிங்கா நீ போய் பார்த்தசாரதி பெருமாளை பிரார்த்திச்சுக்கோ, இங்கே நான் சாப்பாடு கூட இல்லாத திண்டாடுறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் எழுதி அந்த லெட்டரெல்லாம் கோவில் வாசல்லையே இப்போ பப்ளிஷ் பண்ணி வச்சுருக்கா. ஸோ எங்களுடைய ஃபேமிலின்றது ஒரு காலத்தில் அந்த மாதிரி நிறைய இதெல்லாம் பண்ணியிருக்கா. இன்னும் கூட நிறைய சொல்லணும். வைதிகத்தில் இருந்தாலும் கூட இந்த மாதிரியான தெய்வீகம் தேசியம் என்பதற்காக எத்தனையோ தியாகங்களை எவ்வளவோ பேர் பண்ணி இருக்கிறார்கள். நான் எங்கள் ஃபேமிலின்னு சொல்கிறதுனால நாங்கள் மட்டும் பண்ண எத்தனை பேர் எவ்வளவு பண்ணியிருக்கா. அன்னைக்கு பாரெல்லாம் புகழ்ந்துடும் ஒரு சாரதி பாட்டை நீங்கள் பாடுங்கன்னு வீரமணியை கேட்பான்னு சொன்னால் எந்த அளவுக்கு அது பிரபலமாக இருந்தது. அப்படிப்பட்ட பாட்டினுடைய பிரபலத்தை மறுபடியும் அவருடைய வீரமணி கண்ணனே வந்து பண்ணுறாருன்னா நமக்கு இன்னும் அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? நம்ம பெருமாளை பற்றி நம்ம பாடுறோம்னு சொல்லிச்சு அந்த பாவம் அந்த சுத்தி அதெல்லாம் வரப்பொழுது நிச்சயமாக இது ரொம்ப பெரிய விஷயந்தான். இப்படிப்பட்ட அருமையான விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும், முக்கியமாக என்னுடைய நண்பர் நாராயணன், அதே போல் வரதராஜன் அவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி அமைகிறேன்.
ஆவணியிலே ஆயர்பாடி நாயகனுக்கு உரியடி திருவிழா, உற்சாக பெருவிழா.
கோவிந்தா கோபாலா கோபாலா கோவிந்தா.
ஆவணியிலே ஆயர்பாடி நாயகனுக்கு உரியடி திருவிழா, உற்சாக பெருவிழா.
ஒரு நீதிபதி என்கின்ற முறையிலே பல மேடைகளில் என்னை அழைத்திருக்கிறார்கள். நீதிமன்றமே ஒரு பெரிய மேடை. அந்த மேடையில் உட்கார்ந்து நீதி பரிபாலனை செய்கின்ற கூடியது எல்லாம் முடிந்த பிறகு கங்கை கொண்டான் மண்டபத்தில் என்னை இன்னைக்கு கூப்பிட்டு அழைச்சி இங்கே கௌரவிச்சிருக்காங்க பாருங்க. இதை நான் ரொம்ப பெருமைப்படுகின்றேன். ஏனென்றால் பார்த்தசாரதி பெருமாள் இங்கே வந்து நகர்வலம் வரும்பொழுது இங்கே இருந்து ஏழல் பண்ணிட்டு போகிற ஒரு இடம் இது. அவ்வளோ ஒரு புனிதமான ஒரு இடம் இது. இந்த புனிதமான ஒரு மேடையில் வந்து ஒரு திருவல்லிக்கேணி வாசி நான். அப்போது எனக்கு வித்திட்ட இடம் இந்த திருவல்லிக்கேணி. நான் பிறந்த இடம் திருவல்லிக்கேணி, என் பிறந்த மண் திருவல்லிக்கேணி. அதனால தானோ என்னமோ தெரியல, இந்த தெய்வீகமும் இந்த ஆன்மீகமும் இந்த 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 அரசியலும் எல்லாமே எனக்குள்ள குடிபுகுந்து கொண்டிருக்கின்றது. சரி, இங்கே வரும்போது பார்த்தா இந்த நாராயணன், இந்த விட்டல் நாராயணன், இந்த பிரகாஷ், இவங்கெல்லாம் எனக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே, அதாவது இந்த விநாயகர் இதெல்லாம் நடக்கும்போதே அவ்வளவு க்ளோஸ். ஏன்னா இன்னைக்கு இருந்தக்கூடிய சூழ்நிலை அப்போது கிடையாது. போலீஸ் அடிப்பாங்க, லத்தி சார்ஜ் நடக்கும், எங்களெல்லாம் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுவாங்க, உள்ளே போய் உட்காரணும், வெளியில் வரணும், அவ்வளோ ப்ராப்ளம் அந்த காலகட்டத்தில். இந்த இடம் வந்து ஒரு ஆன்மீக பூமி. எல்லாம் சொல்லிட்டாங்க, விவேகானந்தர் வந்தார், பாரதியார் வாழ்ந்தார், எல்லாரும் இங்கே இருந்திருக்காங்க. ஒரு அடிஷனலாக நான் சொல்கிறேன் கேளுங்க, இந்தியாவே ஒரு ஆன்மீக பூமி. இதில் எந்தவித ஐயப்பாடு நீங்கள் வச்சுக்காதீங்க. இந்தியா ஆன்மீக பூமி என்பதற்கு ஒரு காரணம் என்னன்னா, தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன்னா, சாதாரணமாக சிந்திச்சு பாருங்க. 1947 ஜின்னா சொல்கிறாரு, ஹிந்துஸ் கூட எங்களால் ஒற்றுமையாக வாழ முடியாது, எங்களுக்கு தனியான ஒரு பாகிஸ்தானை பிரித்து கொடுத்துருங்கன்னு சொல்லி கேட்டுட்டு போறார். அவர் போனார். கொஞ்ச நாள்லயே அந்த பாகிஸ்தான் சின்ன பின்னமாயி இன்னைக்கு நவாஸ் ஷெரீஃபும் வந்து இம்ரான் கான் கிரிக்கெட்டர் ஜெயிலுக்கு போய் எவ்வளவு அவஸ்தைப்படுறாங்க பார்த்தீங்களா. அந்த நாடு ஒரு நிம்மதி இருக்கா அந்த நாட்டில்? ஏனென்றால் அந்த நாடு எப்படி பிறந்தது என்றால் வெறுப்புணர்ச்சியிலே பிறந்த நாடு அந்த நாடு. அதனால தான் வெறுப்புணர்ச்சியில மாட்டிக்கிட்டு அவதிப்படுகின்ற அந்த நாடு. ஆனால் இந்த நாடு அன்பின் அடிப்படையிலே பிறந்த நாடு. இது ஒரு தெய்வீக நாடு. இந்த தெய்வீக நாடாக இருப்பதனால் தான் இந்த அரசியல் சாசன சட்டத்தை மக்கள் ஏற்றுக்கொண்டு மக்கள் என்னுடைய மனதிலேயே இந்த ஒரு டெமோக்ராட்டிக் ஸ்பிரிட் என்று சொல்வார்கள். டெமோக்ராட்டிக் ஸ்பிரிட் என்றால் மக்கள் மத்தியிலேயே அது இணைந்திருக்கின்றது. அதனால தான் இன்னைக்கு கூட நம்ம மக்கள் வந்து லைனாக நின்று ஓட்டு போடுறாங்க, ஆட்சிகளை மாற்றுகிறார்கள், அது எல்லாம் நடக்குது. எவ்வளவுதான் நாத்திகம் பேசினாலும் என்னதான் பேசினாலும் இன்னைக்கு கோயில்களிலே எவ்வளவு எல்லா வைபவங்களும் அன்று முதல் இன்று வரை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றதால் அதுக்கு என்ன காரணம்? நமது டிஎன்ஏ, நம்மளுடைய ஜீன்ஸ்லேயே அது நிலுவையில் இருக்கின்றது. இது ஒரு ஆன்மீகம் என்பது நம்ம ஜெனட்டிக்காக இருக்கு. இந்த பாரத நாட்டிலே பிறப்பதற்கே ஒன்று கொடுத்து வச்சிருக்கணும்.
திருவல்லிக்கேணி ஒரு சாதாரண ஊர் இல்லை. இந்த ஊரில் வந்து அவ்வளவு ஆன்மீகம் தழைத்திருக்கின்றது. நம்ம இந்த ஆன்மீகத்தை, நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மீகத்தை இந்த பாடல்கள் மூலமாகவும் இந்த நிகழ்ச்சிகள் மூலமாகவும் இங்கே எல்லாரும் நமக்கு இந்த விளக்கை ஏற்றி வைக்கிறார்கள். பார்த்தசாரதியின் ஒரு ஆண்டு வைபவத்தை இவ்வளவு அழகாக பண்ணி நம்மளை அப்படியே அட்ராக்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு இந்த பாட்டை பாடினேன்னா நாராயணா நாராயணா அர்ப்பணம் எடுத்துக்கோ போ. காயே நவாச்சா மனசேந்திரியைவா புத்தியாத்மனாவாத் பிரகிருதி சுபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயதி சமர்ப்பயாமி. போ எடுத்துக்கோ, I don't need it. இந்த தத்துவங்களை நாம் புரிந்து வைத்துக் கொண்டோம் என்றால் அடுத்த 20 ஆண்டில் கண்டிப்பாக சொல்கிறேன், we will become a Vishwa Guru. தோய்வே இல்லாத இந்த பணிகளை செய்து கொண்டே இருப்பார்கள். கர்மயோகி கர்மணியேவதிகாரகஸ்தே மாபலேஷு கதாச்சனா. எனக்கு இந்த கர்மத்தை நான் பண்ணிட்டு போகிறேன், இந்த இவ்வளோ கூப்பிட்றேன், இத்தனை பேர் நான் கௌரவிக்கிறேன், இன்னொருத்தரை கௌரவிக்கிறதே ஒரு பெரிய பெருமை என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
இந்த பாடல் வந்து நாராயணண்ணா வந்து கூப்பிடும்போது என்கிட்ட சொன்ன வார்த்தை என்னென்னா, கண்ணா உங்கள் அப்பா பண்ண பாரெல்லாம் பொழுது சாரதி எப்படின்னு உனக்கு தெரியும், அது மாதிரி நல்லா இருக்கணும், ஆனால் அது மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னாரு என்கிட்ட.
Parka Parka Paravasam தரும் பார்த்த சாரதி, பாரத சாரதி, நம்ம பார்த்த சாரதி.
பாரினிலே அவனுக்கு இணை தெய்வம் ஏது இனி? பாரத சாரதி நம்ம பார்த்த சாரதி.
ஸ்ரீ பார்த்தசாரதி அவன் பாதமே கதி. ஸ்ரீ பார்த்தசாரதி அவன் பாதமே கதி.
Parka Parka Paravasam தரும் பார்த்த சாரதி, பாரத சாரதி நம்ம பார்த்த சாரதி.
சாத்யகி ருக்மணி பிரத்யும்னன் பலராமன் அனிருத்தன் மன்னாதன் ஸ்ரீராமன் மாதா வேதவல்லி.
ஸ்ரீ பார்த்தசாரதி அவன் பாதமே கதி.
இன்றைக்கி நாங்கள் வந்து பல காரியங்கள் செய்கிறோம் அப்படின்னா இங்கே இருக்கிற திருவல்லிக்கேணி சுற்றி இருக்கிற அனைத்து மடங்களும் நாங்கள் போய் கதவு தட்டினா எங்களுக்கு உதவி பண்ணின்னு இருக்காங்க. இந்த Vishwam Visuals ஓட ஐடியா கொடுத்து இதை பண்ணதுக்கும் இவ்வளோ நாள் நடத்துறதுக்கும் காரணமாக இருந்த சுரங், அப்புறம் எங்களுடைய அனைத்து ஸ்பீக்கர்ஸ். ஏன்னா 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ் 10 லட்சம் வியூவர்ஸ்ன்றது ஒரு நாளில் நடக்கலை, 3 வருஷ காலம் நாங்கள் வெயிட் பண்ணோம். அந்த 3 வருஷ காலமும் எங்களுக்கு வந்த ஸ்பீக்கர்ஸ் எல்லாருமே வந்து எங்ககிட்ட எதிர்பார்த்து எதுக்கும் வரலை.
அவர்கள் இந்த தேசியத்தையும் தெய்வீகத்தின் மேல நம்பிக்கை வச்சு அவங்களால முடிஞ்ச ஸ்பேர் டைமை கொடுத்தாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பொது நலனோடு நடந்துருக்க காரியம். இது அனைத்துக்கும் காரணமான அனைவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஒவ்வொரு ஆர்கனைசேஷனும் திருவல்லிக்கேணியில் அவங்களால முடிஞ்ச கைங்கரியத்தையும் சேவையும் பண்ணின்னு இருக்காங்க. அதில் நாங்கள் கூட சேர்ந்து செய்கிறோம். இப்போ ரீசெண்டாக நடந்த ராம ஜென்மபூமி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு காரணம் என்னென்னா திருவல்லிக்கேணி வாசிகள், அவங்களுடைய ஆதரவு, மடங்களோட ஆதரவு, எல்லாருமே இதுக்கு எல்லாமே காரணம். இந்த இடத்த கொடுத்த கங்கை கொண்டான் மண்டபம் குடும்பத்தினர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இந்த விழா நடக்கிறதுக்கு காரணமான ஒவ்வொருத்தருக்கும் நன்றி, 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 நன்றி.